வணக்கம். இந்த காணொலி எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரில் வாழ்கிற தமிழர்கள், அவங்க சிங்கப்பூரில் வாழ்கிற தமிழர்கள் நீங்கள் யாரெல்லாம் இருந்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும். ஆனால் உங்களை மாதிரியே சிங்கப்பூரில் வாழ்கிற தமிழர்களோட ஜாயிண்ட் ஆகி ஸ்டார்ட் பண்ணணும், பார்ட்னர்ஷிப் போட்டு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா, ஒன்றா தனியாக பண்ணுறத விட ஒன்றா சேர்ந்து பண்ணும்போது அது ஒரு எஃபெக்டிவ் அதிகமாக இருக்கும். அப்போது அந்த மாதிரி உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் சேர்ந்து பண்ணணும்னு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால், இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற ஒரு குரூப் லிங்க் இருக்கும். சிங்கப்பூர் தமிழர் வணிகக்குழு, அது குரூப்போட பேர். அந்த குரூப்போட லிங்க்கை கிளிக் பண்ணி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களை மாதிரியே வந்து சிங்கப்பூரில் இருக்கிறவங்க, பார்ட்னர்ஷிப் தேவைப்பட நினைக்கிறவங்க, உங்களை மாதிரி சிங்கப்பூரில் வாழ்கிற தமிழர்களோட சேர்ந்து பண்ணணும், தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த குரூப்பில் சேர்ந்துருப்பாங்க. நீங்கள் ஒன்றா ஜாயிண்ட் ஆகி பண்ணிக்கலாம். அந்த குரூப் மூலமாக நீங்கள் வந்து லிங்க் ஆகி நீங்கள் பண்ணிக்கலாம். மேலும் வந்து அந்த குரூப் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா அதிக லாபம் கொடுக்கக்கூடிய வணிக திட்டங்களை நாங்கள் ஷேர் பண்ணுவோம். அப்போ உங்களுக்கு வந்து அதிகமான லாபம் கொடுக்கக்கூடிய வணிக திட்டங்களை நாங்கள் ஷேர் பண்ணும்போது அதை நீங்கள் பார்த்து அதை நீங்கள் பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து நீங்கள் பண்ணிக்கலாம். தனியாக பண்ணுறதை விட ஒன்றா சேர்ந்து பண்ணும்போது அதோட மதிப்பு அதிகமாக இருக்கும், உங்களுக்கு ஸ்பீடாகவும் வரும், ஈஸியாகவும் இருக்கும். இந்த குரூப் உங்களுக்கு இது ஒரு சிங்கப்பூரில் வாழ்கிற தமிழர்களுக்கு உண்டான ஒரு தொழில் ஆரம்பிக்கக்கூடிய தொழிலுக்கும் தொழில் ஆரம்பிக்கக்கூடிய இதுக்கும் ஒரு ஒருங்கிணைப்பாக இருக்கும். நன்றி. இன்னும் இப்படிக்கு பரத் கிஷோர், வணிக மேம்பாட்டு நிபுணர் மற்றும் சமூக நலத்திட்டமிடல் நிபுணர். நன்றி, வணக்கம்.